ஒரு வரியில பதில் சொல்லணும். இயக்குனர் அதியன் ஆறு காத்து மழை சொல்லக்கூடாது, அழகா சொல்லணும்.
அதியனை வந்து பாப்பா அப்படின்னு, சாரி, குழந்தை அப்படின்னு கலை சொன்னாரு. எங்க அந்த குழந்தை?
வின்சும் அப்படிதான் சொன்னாங்க.
நான் படம் அவர்கிட்ட கதை கேட்கும் போதெல்லாம், ஃபர்ஸ்ட் குண்டு படம் போதெல்லாம் அவர்கிட்ட பேசும்போது, நான் உன்னை அப்படிலாம் நினைக்கவே இல்லை, என்ன நீ அப்படி நினைக்காத அப்படின்னு. அப்புறம் ஸ்பாட் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, நான் தான் இந்த இன்னசென்ட், நீ இல்லை. அதே வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு பிரைனியான ஒரு, ஆக்சுவலாக ஒரு ப்ரொஃபஸராக நான் பார்ப்பேன். அவர் பேசும்போதும், ஃபிலிமை தாண்டி அவர்கிட்ட பேசும்போது அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். குண்டுல வந்து அவரை தான் இமிடேட் பண்ணியிருப்போம். அந்த ஸ்லாங்லேருந்து எல்லாமே கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல அவருக்கு. அதியன் சார் ஒரு இன்னசென்ட்டாக பட் வித் நாலேஜ். அவர் ஒரு வளரும் புத்தா.
இந்த ஸ்டோரி நல்லா இருக்கு ஆக்சுவலா, முன்னாடி சொன்ன ஸ்டோரியை விட. இன்னசென்ட் ஆனா நாலேஜ். நைஸ். ஓகே, அடுத்து நடிகர் கலையரசன்.
ஒரு ஒன் வேர்ட்ல சொல்ல சொன்னாங்க.
ஒரு லைன்ல.
அதியன்.
ஓ அப்படி, ஓகே. கலையரசன்.
கலை வந்து சூப்பரா எல்லாருமே வந்து பார்த்துப்பாரு. கலை பத்தி சொல்லல. கலை கலை வந்து கலை.
எப்படி? ஓகே, அடுத்து உங்க கூட ரித்விகா நடிச்சிருக்காங்க முதல்ல. ஸோ ரித்விகா பத்தி.
ரித்திகா ரொம்ப இன்டென்ஸான ஒரு பர்ஃபார்மர் அவங்க. பரதேசியில அவங்க நான் அட்டகத்தி முடிஞ்சு அந்த டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்க டைம்ல பரதேசி பார்த்தேன்னு நான் நினைக்கிறேன். நான் படம் ரிலீஸ் ஆச்சா? ரித்விகா பர்ஃபார்மர்.
சூப்பர். இறுதியாக இயக்குனர் பா ரஞ்சித் பத்தி.
அண்ணன்.
ஒரு லைன் கேட்டோம், ஒரு word. Thank you Dinesh, thank you so much.
Thank you Dinesh.
சின்ன கிஃப்ட் உங்களுக்கு. Thank you Attakathi கெத்து PR Dinesh அவர்கள். ஆக்சுவலா எல்லாருமே ஆக்சுவலா வேட்டூர் ஷூட்ல ரொம்ப டயர்டா பிஸியா இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க.
ஆமாம் மாமி, இது வந்து கலர் பண்ணல, ஷூட்டிங் போய் இந்த கலர் ஆயிடுச்சு.
Thank you Dinesh. ஆக்சுவலா இவர் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஒரு பாசமான ஒரு நபர். ஆக்சுவலா பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய கதைகள் வச்சிருக்காரு. நம்ம அடுத்த நாள் நினைச்சு ஒரு நாலு கதையை வாங்கி வருவோம் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. அடுத்த நிகழ்ச்சியுடைய ஆல்மோஸ்ட்
பேசினா பேசிட்டே இருக்கலாம். ஆனா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ் ரிட்டர்ன் அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சியோட அடுத்ததாக நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர் கூப்பிட போறோம். இவர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அடியே அழகே அப்படின்னு சொல்லி என் காதுல வந்து அடிச்சு ஒரு பாட்டை திடீர்னு வேற மாதிரி பண்ணி விட்டாரு. சரி தலைவன் தெலுங்குக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாரு, விடலையே நாங்க. அப்புறம் ஹிந்திலாம் போனாரு. ஐயா வாங்க வாங்க, என்ன நீங்க இங்கேயே நிறைய வேலை இருக்கு, நிறைய பேர் தேடிட்டு இருக்கோம். தண்டகாரண்யத்துல மறுபடியும் நாங்க தூக்கிட்டு வந்தோம். இசையமைப்பாளர் ஜஸ்டின் பிரபாகர் அவர்களை மேடை கழைக்கிறோம்.
வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு வாரமாக எனக்கு நிறைய இந்த படத்தை பார்த்தவங்க எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. குறிப்பாக செல்வா வந்து ரொம்ப எனக்கு நிறைய தடவை பேசினார், நிறைய பேர் கால் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அவர் சொன்ன ஃபீட்பேக். ஸோ ரொம்ப ஜென்யூனாக அந்த படம் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ ஆல் the best Athiyan தோழர். அதியன் தோழருக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் ரஞ்சித் சார், தொடர்ச்சியாக நல்ல படங்களை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு நன்றி. சாய் சார் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற எல்லா ஆக்டர்ஸ், தினேஷ் சார் கூட நான் ஏற்கனவே இதுக்கு படங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம். இதுவும் ரொம்ப இந்த படத்தை தொடர்ந்து பண்ணுறது எனக்கு ஹாப்பி. அப்புறம் கலையரசன் சார், ஷாபி சார், அப்புறம் பாலசரவணன், வின்சு, ரித்விகா எல்லாத்துக்கும் நன்றி. செல்வா பற்றி சொன்னா இந்த படத்தை வந்து நிறைய வேர்ஷன் போச்சு செல்வா சொன்ன மாதிரி. ஆனால் அந்த ஒவ்வொரு வேர்ஷன் பண்றப்பையும் அது வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டு வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அது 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 அவ்வளோ சிரத்தை எடுத்து அதை கண்டினியூஸாக பண்ணுறது வந்து, ஏன்னா ஒரு டைம் நம்ம படம் பண்ணுறப்போ வந்து அது எடிட் பண்ணுறப்போ மேபி அது வந்து நம்மளோட அந்த மேஜிக் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகாம போகும் கண்டினியூஸாக பார்க்குறப்பயோ எடிட் பண்ண. ஸோ அவர் அதை வந்து கொஞ்சம் பொறுமை பொறுமையாக அதை பண்ணுறப்ப எனக்கும் நானும் அதுக்கு டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு எனக்கான ஸ்பேஸ் கொடுத்த அதியன் தோழர் எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ அடுத்து வந்து கேமராமேன் பிரதீப் காளிராஜா, கண்டிப்பாக நீங்கள் வந்து மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க, அது நான் என்னால் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் இந்த படத்தில் வந்து நீங்கள் பண்ணது எவ்வளோ படம் பண்ணாலும் இந்த அவைலபிலிட்டியில் நீங்கள் பண்ணிருக்கீங்களா, அது வந்து உங்களை என்றைக்குமே காலம் உங்களை சொல்லும் உங்களுக்கு. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் நிறையா பேர் இதில் பாடியிருக்காங்க. கிருஷ்ணா சார் பர்டிகுலராக, Thirukkural Arivu, ADK, Ananya Bhat, Kanchi P Rajeswari ma'am, Reema Swarnalatha, இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. இது என்ன தோணுச்சுன்னா எனக்கு இந்த சிங்கர்ஸ் அவர் சொல்றப்போ வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக எனக்கு கம்போஸ் பண்றப்போ வந்து பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு சிங்கர்ஸ் ஒரு ஐடியா வரும். ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து சிங்கர்ஸ் வந்து கேன்சல் ஆகும். மெயினாக வந்து பாப்புலாரிட்டியை பார்ப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஆனால் எனக்கு மனசுக்கு இந்த டியூனுக்கு இவங்க இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் அவங்களோட ஐடென்டிட்டியாக பார்த்து அதை வந்து கேன்சல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்துலலாம் எனக்கு தோழர்கிட்ட சொல்வேன் இந்த சிங்கர் நல்லா இருக்கும்னா அதில் எந்த இவங்க யாரு, இவங்க எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் செகண்டரி தான். இந்த வாய்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னா அந்த வாய்ஸ்க்கு போகும். ஸோ அது எனக்கு ரொம்ப ஜென்யூனாக பட்டுச்சு. ஏன்னா அந்த டியூன் என்ன கேட்குதோ அதை பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அதை இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண தோழருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இதோட லிரிசிஸ்ட் உமாதேவி மேம், அப்புறம் தனிக்கொடி சார், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எனக்கு நன்றி. ஏன்னா ஒரு பாடல் ஒரு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு டியூன் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, லிரிக்ஸ் மட்டும் நல்லா இருந்தாலும் பத்தாது. அது ரெண்டுமே கரெக்டாக ஜெல்லாக அந்த பாயிண்ட் கரெக்டாக நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பண்ணி கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட அசிஸ்டன்ட்ஸ் அவங்க எல்லாம் இந்த படம் இல்லை, செபாஸ்டின் சதீஷ், திசான், ஜெரின், பவன், ஆண்டனி ராஜ், இவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றி.
அப்புறம் ராமலிங்கம் சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர். அவருடைய அடுத்த ஸ்கிரிப்டும் நான் கேட்டேன், எனக்கு சொன்னார். ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்கிரிப்ட், அது நல்லா வந்தடையும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதையும் தோழர் பற்றி சொல்லணும்னா, எனக்கு ஒரு நல்ல மனிதர் வந்து எனக்கு கிடைச்சிருக்காருன்னு நான் நம்புறேன். ஸோ அவர் நாங்கள் என் ஸ்டுடியோக்கு வந்து பேசுகிறப்பெல்லாம் ஒர்க் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நிறைய பேசுனது தான் அதில் இந்த கேப்பில் தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம். ஸோ அது ரொம்ப ஆர்கானிக்காக வந்துச்சு. அவர் என்கிட்ட இந்த படத்தை பற்றி பேசுனது, லிரிக் ரைட்டிங்கில் உட்கார்ந்தது எல்லாமே அதோட ஒரு கரெக்ஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், என்னை முழுமையாக நம்பினார். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யாரையும் மிஸ் பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. Thank you so much.
ஒரு நிமிஷம், ஒரு சின்ன இயக்குனர் திரு ப ரஞ்சித் அவர்களை அன்பளிப்பு அளிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். காடுகளையும் மலைகளையும் இசை வழியாக காட்டிய எங்கள் ஜஸ்டின் பிரபாகரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி பிரதர். அடுத்ததாக இசை வந்த உடனே நம்ம பாடலாசிரியர் ஃபர்ஸ்ட் பேசல, இப்போ பாடகரையும் நம்ம மேடை ஏற்றிடணும். அதனால என்னுடைய ப்ளூ ஸ்டார், ராக் ஸ்டார் அன்புடன் தம்பி அறிவு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. நீலம் ப்ரொடக்ஷன்ஸுடைய ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு வரும்போதும் வந்து உறவுகள் எல்லாரையும், அண்ணன்கள் எல்லாரையும் பார்க்குற ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்கு எப்பவுமே இருக்கும். இங்கே வந்து ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போது ஒரு குடும்ப ஃபீலிங் எனக்கு கிடைக்கும். தண்டகாரண்யம் படத்தில் நானும் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். ஜஸ்டின் பிரபாகரன் அவர்களுடைய இசையில், பாடலாசிரியர் உமாதேவி அவர்களுடைய வரிகளில். இந்த பாட்டு வந்து வழக்கமாக ரேப் மட்டும் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு ட்ரைபல் ஃபீலிங் அவர் வந்து சூப்பராக கொண்டு வந்தார். அதுக்கு அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. அதியன் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப பிடிச்சி ரொம்ப சோல்ஃபுல்லான ஒரு பாட்டாக அந்த பாட்டை வந்து அவர் கொண்டு வந்திருந்தாரு. இந்த என்டையர் ஆல்பமே நான் கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்டின் சார், மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது என்னன்னா, நிறைய படத்தை பற்றி சூப்பரான ரிவ்யூஸ் வந்து எனக்கு கல்பனாவும் பயங்கர எக்ஸைட்டடாக வந்து ஒவ்வொரு முறையும் அதை பற்றி சொல்லிட்டே இருப்பாங்க. படத்தை எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்துல நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். அந்த பாட்டுல சில வரிகள் உங்களுக்காக நான் பாடுறேன்.
ட்ராக் போடலாமா? இல்லை. சரி சரி சரி.